Hello everyone, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நாங்கள் வீக்கெண்டில் பரோட்டா பண்ணியிருந்தோம். அதோட பிளாக் தான் இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு 2-3 டேஸாகவே நல்லா பொரிச்ச பரோட்டா சாப்பிட்ணுன்னு டெம்டிங்காக இருந்தது. ஸோ வீட்லேயே நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃப்டர்நூனே நான் வந்து மாவு பிசைய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மைதா மாவு, உப்பு, தென் வந்து தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். இதை வந்து நல்லா ஊற வைக்கணும். மத்தியானமே நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோன்னா தான் நம்மளுக்கு வந்து நைட்டு பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதில் வந்து நான் எக் எதுவுமே சேர்க்கலை. வெறும் மைதா மாவு, உப்பு, தண்ணி, கொஞ்சமாக ஆயில் விட்டு நல்லா இந்த மாதிரி நல்லா நீல் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நல்லா கெட்டியாக வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆயில் ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எடுத்து இது வந்து எவ்வளோ தூரம் நல்லா ஊறுதோ அந்த அளவுக்கு சாஃப்டாக நமக்கு கிடைக்கும். நல்லா கையில் ஒட்டாத அளவுக்கு நம்ம நல்லா அதை வந்து பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து சிக்கன் குழம்பு பண்ணுறதுக்காக நான் இங்கே வந்து ஆனியன் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் வந்து சிக்கனை வந்து சுக்கா மாதிரி பண்ண போகிறேன். அதுக்காகவும் சேர்த்தே நான் வந்து ஆனியனை கட் பண்ணிட்டேன். டொமேட்டோவும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எல்லா வெஜிடபிள்ஸையும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து குழம்புக்கு தேவையான மசாலாலாம் பண்ணுறதுக்கு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். தென் வந்து குழம்பு வைக்கிறதுக்கு வந்து பாத்திரம் வச்சாச்சு. அதில் ஆயில் ஊற்றிட்டு ஹோல் கரம் மசாலா எல்லாமே ஆட் பண்ணிக்கிட்டேன். அது நல்லா பொரிஞ்சதும் நான் வந்து சில்லிஸ் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். 4 பச்சை மிளகாய் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். தென் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியன் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 2 பெரிய வெங்காயம் வந்து இதில் ஆட் பண்ணியிருப்பேன். அது நல்லா வதங்கினதும் கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இது எல்லாத்தையுமே குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் அதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். அது எல்லாமே நல்லா வதங்கி வந்ததும் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிட்டேன். தென் வந்து தக்காளி வந்து ஆட் பண்ணிட்டேன். 2 மீடியம் சைஸ் தக்காளி வந்து இதில் ஆட் பண்ணிட்டேன். இது எல்லாமே நல்லா வெந்து வரணும். ஸோ வந்து நான் லிட்டு போட்டு மூடி நான் அதை வந்து வேக வைக்க போகிறேன். இப்போ வந்து நல்லா வெந்துருச்சு. ஒரு 10 நிமிஷம் அந்த மாதிரி ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி அதை வந்து கிளறி விட்டுட்டே இருந்தேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இப்போ நம்ம தேவையான பவுடர் மசாலா எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு வந்து மஞ்சத்தூள்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். தென் வந்து chilli powder, then coriander powder, then வந்து கரம் மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். தென் வந்து நான் சிக்கன் மசாலாவும் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ பவுடர் மசாலாவோட ராஸ்மெல் வந்து போனதும் நம்ம வந்து தேவையான அளவு வாட்ரு வந்து ஆட் பண்ணிக்கலாம். அந்த மசாலா எல்லாமே நல்லா வெந்து வரணும். இன்னும் வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வர்றதுக்காக கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி இது நல்லா திக்கானதுக்கப்புறமா நான் வந்து சிக்கன் பீசஸை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். சிக்கன் பீசஸும் நல்லா இந்த மசாலாவில் வந்து கோட்டாகி வரணும். தென் வந்து அதில் தேங்காய், அப்புறம் முந்திரி, அப்புறமா சோம்பு இதெல்லாம் போட்டு அந்த பேஸ்ட்டையும் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடணும். மீன்வைல் வந்து நான் வந்து சிக்கன் சுக்காக்கும் நான் வந்து பாத்திரம் வச்சுட்டேன். வச்சுட்டு ஆயில் ஊற்றிட்டு ஹோல் கரம் மசாலா ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கிட்டேன். பவுடர் மசாலா எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். சில்லி பவுடர், கொரியாண்டர் பவுடர் இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணுறேன். தென் வந்து சிக்கன் பீசஸையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இந்த ஆயில்லையே சிக்கன் பீஸ் வந்து நல்லா வெந்து வரணும். அது வரைக்கும் நல்லா பொறுமையாக அதை ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணி எடுத்தோன்னா நம்மளோட சிக்கன் சுக்கா வந்து ரெடி ஆயிரும். ஃபைனலாக கொஞ்சமாக பெப்பர், அப்புறமா கொத்தமல்லி இலை இதெல்லாம் தூவி இறக்கணுன்னா நம்மளோட சிக்கன் சுக்கா வந்து சூப்பராக ரெடி ஆகிடும்.
இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா எல்லாமே சிக்கன் கூட நல்லா கோட்டாகி நல்லா சிக்கன் சுருண்டு வதங்கி வந்துருச்சு. நம்மளோட சிக்கன் சுக்கா வந்து இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து ஆஃப்டர்நூனே மாவை வந்து நல்லா ரவுண்ட் பால்ஸாக பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக ஆயில் வச்சு நான் நல்லா ஊற வச்சுட்டேன். இப்போ அதுலேருந்து ஒரு பாலை எடுத்து நான் நல்லா அதை வந்து கையாலேயே நல்லா அதை திரட்டி வச்சுக்கிறேன். இதை வந்து அந்த சப்பாத்தி கட்டையை வச்சு நீங்கள் தேய்க்கும் போது அந்த இதெல்லாம் ஒட்டும். அதனால நீங்கள் வந்து கையிலேயே நல்லா இதை வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிங்கன்னா நல்லா ஸ்ப்ரெட் ஆகிடும். நீங்கள் வந்து அந்த மாதிரி பண்ணும்போது கையில் ஒட்டுச்சு அப்படின்னா கொஞ்சமாக ஆயில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிங்கன்னா கையிலையும் ஒட்டாமல் அதுலேயும் ஒட்டாமல் வரும். இப்போ வந்து ஸ்ப்ரெட் பண்ண மாவில் வந்து நைஃப் வச்சு இந்த மாதிரி நான் நல்லா கட் கொடுத்துக்க போகிறேன். இப்படி கட் பண்ணிவிட்டு இந்த மாவை எல்லாம் ஒன்றா திரட்டிட்டு தென் வந்து ரோல் பண்ணி அதை திரும்ப பால் மாதிரி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் சப்பாத்தி கட்டையை வச்சோ இல்லை கையை வச்சோ தட்டி எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து லேயர் வந்து நிறைய லேயர் ஃபார்ம் ஆகும். நம்ம சும்மா பண்ணும்போது உள்ளே வந்து நிறைய வேகாமல் இருக்கும். ஸோ இப்படி பண்ணும்போது நல்லா உள்ளேயும் வெந்து வரும். தென் வந்து நிறைய லேயரும் நமக்கு கிடைக்கும். இப்போ வந்து ஒரு பால் வந்து நான் ரெடி பண்ணிக்கிட்டேன். இதே மாதிரி எல்லாத்தையுமே நான் ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்க போகிறேன்.
I never really know what's going on. Look at me sometimes like all you want to do is run. Hear me out, hear me out. It's all the things You never show. There are the things I want to know.
இப்போ ஒன்று ஒன்றா நான் இதை வந்து கல்லில் போட்டு நான் வந்து வேக வச்சு எடுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து தோசைக்கல்லில் போட்டு எண்ணெய் எதுவுமே ஊற்ற வேணாம். லைட்டாக ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி லைட்டாக வெந்ததும் அது தனியாக எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம எண்ணெய் ஊற்றி அதை பொரித்து எடுக்கும் போது நல்லா வெந்து வரும், சூப்பராக இருக்கும், சாஃப்டாக இருக்கும், தென் கிறிஸ்பியாகவும் இருக்கும். இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம ஒன்று ஒன்றா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் வேகிறதுக்கு வந்து டைம் கொடுக்கணும். டக்குன்னு ஃப்ரை பண்ணி எடுத்துக்க கூடாது. கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு நல்லா எல்லா இடத்துலையுமே ஃப்ரை ஆகி நல்லா கிறிஸ்பியாக வர வரைக்கும் நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து சிக்கன் சுக்காவும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதையும் கொத்தமல்லி தூவியாச்சு. தென் வந்து நம்மளோட சிக்கன் குழம்பு சால்னாவும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ எல்லாத்தையுமே இறக்கிடலாம். தென் வந்து ஃபைனலாக வந்து கொஞ்சமாக சிக்கன் ஃப்ரையும் பண்ண போகிறேன். நார்மல் சிக்கன் ஃப்ரை தான். Chilli powder, coriander powder, turmeric powder, then வந்து கார்ன்ஃப்ளவர் கொஞ்சம், கரம் மசாலா, உப்பு இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு தென் வந்து அதை ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. தென் வந்து ஆனியன் ரைத்தாவும் ரெடி பண்ணியாச்சு.
இப்போ அசம்பிள் டைம். பரோட்டா, தென் வந்து சிக்கன் குருமா, தென் வந்து சிக்கன் சுக்கா, தென் சிக்கன் ஃப்ரை, இது எல்லாமே ஒன்று மேலே ஒன்று வச்சு நம்ம இதை வந்து பார்சல் பண்ணி நம்ம வைக்க போகிறோம். நம்ம கடையிலலாம் நமக்கு வந்து அப்படி தான் கொடுப்பாங்க. தூத்துக்குடியில் வந்து பரோட்டா வந்து அவ்வளோ ஃபேமஸ். பொரிச்ச பரோட்டா தான் இருக்கும். தென் வந்து அதில் இப்படி தான் 2 லேயர் 3 லேயர் சால்னாலாம் ஊற்றுவாங்க. ஒரு சால்னா வந்து காரம் இல்லாமல் இருக்கும், இன்னொரு சால்னா வந்து நல்ல காரமாக இருக்கும். நமக்கு அந்த கார ரேஷியோக்கு ஏற்ற மாதிரி அவங்க ஊற்றி தருவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும்.
தூத்துக்குடினாலே புரோட்டா தான் ரொம்ப ஃபேமஸ். அதே ஃபீலை வந்து வீட்டில் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை நல்லா பிச்சு போட்டு அதில் காரம் இல்லாத குருமா, சிக்கன் குருமா ஃபஸ்ட்டு ஊற்றிட்டு, தென் வந்து சிக்கன் சுக்கா வச்சுட்டு, தென் வந்து ஃப்ரை பண்ண சிக்கனையும் மேலே வச்சுட்டு நல்லா பார்சல் பண்ணி அதை வந்து ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே வச்சிடணும். அது வந்து நல்லா அந்த சால்னாவில் வந்து ஊறி அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு வந்து அல்டிமேட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.